உன் வாழ்க்கை என் பாதுகாப்பில் இருக்கின்றது, என் கண்ணோட்டத்தில் இருக்கின்றது. உன் வீடு தேடி என் காலடி பதிக்க வந்துவிட்டது. இனி நீ எதற்காகவும் அச்சப்பட வேண்டியது இல்லை, கவலை கொள்ள வேண்டியது இல்லை. எதையும் நான் ஒப்புக்கொள்ளாமல் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்காது. எல்லாம் என்னுடைய ஒப்புதலின் பேரில் தான் நடக்கின்றது. பிறகு எதற்காக கவலை? உன் எதிரிகள் முன்னால் நான் உன்னை உயர்த்தி வாழ வைப்பேன். நீ என்னை அழைத்தால் போதும், நான் உன் முன்னே ஓடோடி வந்து நின்று விடுவேன். என்னை பற்றிய நம்பிக்கை உன் மனதில் இருந்தால் போதும், ஒவ்வொரு நாளும் உனக்கான வரமாக மாறிவிடும். உன் விருப்பங்கள் ஒவ்வொன்றாக இனி நிறைவேறும். அழகான நாள், அழகான நேரம் என்று கூடி வந்திருக்கின்றது. என்னுடைய கோயிலில் நீ கூறிய விரதங்கள் எல்லாம் வெற்றியை தான் உனக்கு கொடுக்கும். இது நாள் வரை நீ செய்த பாவ காரியங்களை எல்லாம் கூட நான் அகற்றி விட்டேன். பாவ காரியங்கள் என்று சொன்னவுடன் பயந்து விடாதே. அப்படி என்ன பெரிய பாவத்தை நான் செய்து விட்டேன் என்று அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் சிலர் உன்னை சில செயல்களில் ஈடுபட வைத்து விட்டார்கள். அதையெல்லாம் நான் மறந்து மன்னித்து அழித்து விட்டேன். புண்ணிய காரியங்களை கூட நீ அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் உன்னை செயல்பட வைத்திருக்கின்றார்கள். அதற்கான பலனை இப்பொழுது நீ பெறுவாய். தீய சக்தி எதுவும் உன்னுடைய வீட்டில் நுழைய முடியாத அளவிற்கு என்னுடைய அருளால் உன்னுடைய இல்லம் சூழப்பட்டிருக்கின்றது. உன்னுடைய அருள் உன் வாசலை விட்டு, என்னுடைய அருள் உன் வாசலை விட்டு எப்பொழுதுமே விலகாது. உனக்குள் இருக்கும் துயரம் எல்லாம் என்னுடைய திருநாமத்தில் கரைந்து விடும். உன்னுடைய குடும்பத்தில் திருமண செய்தி கேட்கும். யாரிடமும் பேசாத விஷயங்களை நான் அறிந்திருக்கின்றேன். விலகி சென்று விட்டார்களே என்று கவலை கொண்டாய். விலகி நின்றவர்களெல்லாம் திரும்பி வந்து மன்னிப்பு கேட்கும் நேரம் இது. என் திருவடி தீய சக்தியை முழுமையாக அழித்துவிடும். உன்னுடைய இல்லத்திலிருந்த தீய சக்திகள் எல்லாம் அழிந்து விட்டது. விலகி நின்றவர்களெல்லாம் இப்பொழுது புது மாற்றத்தோடு திரும்பி வருவார்கள். குழந்தையை பற்றி கவலைப்படாதே. உன் குழந்தையின் எதிர்காலம் என்னால் பாதுகாக்கப்படும். பாதுகாப்பான எதிர்காலம் உன் குழந்தைக்கு கிடைக்கும். பித்ரு தோஷம் எல்லாம் நீங்கி விட்டது. நீ நிம்மதியாக வாழ்வதற்கான வழி இப்பொழுது பிறந்து விட்டது. உன் மனதில் ஏற்பட்ட பயத்தை நான் விரட்டி விட்டேன். உன்னுடைய வாழ்க்கையை திருப்பி எழுப்ப இப்பொழுது நான் வந்துள்ளேன். இந்த மாதமே உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்புமுனை நடக்கும். சுப விஷயம் உன்னுடைய வீட்டில் நடைபெறும். நீ ஏமாற்றம் அடைந்ததற்கு பதிலாக நான் மகிழ்ச்சியை இப்பொழுது தருவேன். உன் பகையை எல்லாம் அழித்து உன்னை உயர்த்துவேன். உன் பிரார்த்தனைகள் என் செவி கேட்கும் நேரம் இது. என்ன வேண்டுமோ மனமாற கேள். அத்தனையும் பெற தகுதி உன்னிடம் இருக்கின்றது. நீ தனியாக இல்லை. என் தோளில் நீ உறைந்து விட்டாய். நான் தரும் தீர்வு எந்த மனிதர்களாலும் தர முடியாத தீர்வு. என் கண்கள் எப்பொழுதும் உன்னை கடந்து போகாது. நீ கண்ட கனவு இன்றே நனவாகும் அளவிற்கு அத்தனை நன்மைகளும் இப்பொழுது நடக்கும். என் தரிசனத்தை பெற்று கொண்டிருக்கும் இந்த நேரம் நன்மை தானாக உன்னை வந்து சேரும்.
இந்த நேரம் சொல்கின்றது, உன்னுடைய முயற்சி எதுவும் வீணாகாது என் குழந்தையே. உன் சொந்தங்கள் எல்லாம் ஒற்றுமையோடு இனி இருக்கும். இன்றைக்கு நீ எடுக்கும் முடிவு எல்லாமே மகிழ்வைதான் தரும். என்னுடைய சின்னத்தை நீ பார்த்து விட்டாய். என் சக்தி உனக்குள் புகுந்து விட்டது. வேறென்ன வேண்டும்? உன் கையில் பணம் குறையாமல் எப்பொழுதும் இருக்கும். உன் தொழிலில் திடீரென்று வளர்ச்சி உண்டாகும். நீ தள்ளப்பட்ட நிலையில் இருந்தாய், இப்பொழுது உயர்த்தப்பட்ட நிலைக்குள் வந்து விடுவாய். என்னுடைய மந்திரம் உன் உள்ளத்தை காக்கும். உன் உயிரை காப்பாற்றவே நான் வலம்புரியாக ஒலித்து கொண்டிருக்கின்றேன். உன் பக்திக்கு பதிலளிக்காமல் என் சக்தி அமைதி இல்லை. இன்றைய கணத்தில் நான் உன்னோடு பேசுகின்றேன் என்றால் நீ கண்ணீர் விட்டதற்கான பரிசுதான் இது. எந்த கண்ணீரை விட்டாயோ அதற்கான பதில்தான் இப்பொழுது கிடைத்து கொண்டிருக்கின்றது. உன்னை நிராகரித்தவர்கள் நீ வெற்றி பெற்றதும் வியப்பார்கள். நான் உன்னோடு இருப்பது உண்மை என்னும் சாட்சி. உன் பின்புலத்தின் சக்தியாக நானே விளங்குகின்றேன். நிரந்தர மகிழ்ச்சியை, நிரந்தர வெற்றியை உனக்கு கொடுக்க வேண்டும் என்று என்னுடைய தயையை உன் மீது காண்பித்துக் கொண்டு இருக்கின்றேன். உன் ஒவ்வொரு முயற்சியும் என்னுடைய அருள் சக்தியாக மாறும் நேரம் இது. என் திருநாமத்தை தினமும் 11 முறை சொல். வாழ்க்கையில் இருந்த தடைகள் எல்லாம் கீழே விழுந்துவிடும். நீ செல்லும் பாதை பூப்பாதையாக மாறும். யாராலும் முடிக்க முடியாத பிரச்சனைகளை நான் சிறப்பாக முடித்து வைப்பேன். நீ சொல்லாத கேள்விகளுக்கும் சேர்த்துதான் பதிலை இங்கு கொடுக்கின்றேன். உனக்குள் எழுகின்ற இந்த உற்சாகம் என் சக்தியினுடைய சின்னம். என்னுடைய கூர்ம முகம் உன் எதிரிகளை எல்லாம் தூக்கி பாய்ந்து விடும். உன் மனதிற்குள் அமைதி கட்டமைக்கும் சக்தியாக நான் இருந்து விளங்குகின்றேன். என் அருள் ஒரு தடவை வந்தால் உன்னுடைய வாழ்நாள் முழுவதும் இன்பம் நிலைக்கும். பஞ்சபூதங்கள் எல்லாம் உனக்கு நட்பாக மாறும். என் கோபம் தீயதை அழித்து உனக்கு நல்லதை கொடுக்கும். என் பெயரில் செய்யப்பட்ட விரதங்கள் எல்லாம் இப்பொழுது சித்தியாகும். உன் வழி சீராகும். என்னுடைய அருள் உனக்கு வழிகாட்டும். யாரை நீ இழந்திருந்தாலும் என் அருளை நீ இழக்கவில்லை அல்லவா? பிறகு என்ன கவலை? இழந்ததையெல்லாம் மீண்டும் பெற்று விடுவாய். என் அருள் எப்பொழுது வேண்டுமானாலும் வரும். நீ என்னை அழைத்தால் போதும். என் அருகில் நின்றவனுக்கு ஆபத்து ஒரு பொழுதும் நெருங்காது. தனிமையில் நீ இருந்தாலும் என்னுடைய அருள் கூட்டமாக வந்து உன்னை காப்பாற்றும். உனக்கென தனி வழியை, அடையாளத்தை நான் உருவாக்கி கொண்டிருக்கின்றேன். உனக்கு வாழ்வை தரக்கூடிய விஷயங்களை எல்லாம் தொட்டு வரமாக நான் உனக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றேன். உன் பெயரை எல்லோரும் சேர்ந்து புகழ் பாடக்கூடிய அளவிற்கு என்னுடைய அருள் உன்னுடைய வாழ்வில் செயல்படும். உன்னிடம் இருந்து தொடங்கும் ஒவ்வொரு செயலும் வெற்றியை மட்டும்தான் பெறும். என்னுடைய திருவிளக்கு எங்கு எரிகின்றதோ அங்கு நல்வாழ்க்கை ஒளிரும். எத்தனை முறை என்னை நினைத்து தீபம் ஏற்றியிருப்பாய். என்னுடைய நாமத்தை சொல்லி தீபம் ஏற்றி இருப்பாய். நீ எண்ணியதை விட வியத்தக்க அருளை நான் உனக்கு இப்பொழுது தருவேன். புது திருப்பம், புது நம்பிக்கை, புது மாற்றம் என்று அத்தனையும் புதிதாக ஆரம்பமாகும். என் மாலை அணிந்தவனுக்கு மாளாத நிம்மதி கிடைக்கும். என் கோயிலுக்கு வந்தவனுக்கு பிரார்த்தனை நிறைவேறும். உன் வாழ்க்கை இன்று முதல் புது தலைமுறை வாழ்வாக மாறும். உன் கண்களில் இருக்கும் கேள்விக்கு என் விழிகளின் வழி பதில் கிடைக்கும். உன் வீட்டில் குழந்தையின் சிரிப்பு இனிமேல் நிறைந்து ஒலிக்கும். உன் செலவுகளை எல்லாம் நானே நியமிக்கின்றேன். திடீர் நன்மை உன்னை தேடி வரும். உன் மனதின் கவலைக்கு அருள் மேல் பதில் தரும். என் திருநாமத்தை நாள்தோறும் உச்சரிக்க விட்டு பார், உன்னுடைய மனம் பளிச்சிடும். என் சக்தி உனக்குள்ளே இப்பொழுது பரிபூரணமாக இறங்கி இருக்கின்றது. உனக்குள் எந்த ஒரு அச்சமும் இனி தோன்றாது. தோன்றினாலும் அது உடனே அகன்றுவிடும். என்னுடைய அருள் அச்சத்தை அகற்றிவிடும். என்னுடைய திருப்பாத மாற்றத்தின் துவக்கமாக இருக்கும். என்னை உண்மையோடு அழைத்தவனுக்கு வெற்றி மறுக்கப்படாது. என்னை பற்றி பேசினாலே உன் வாழ்க்கைக்கு பல பரிசுகள் உனக்கு கிடைக்கும். நம்பிக்கையோடு இருந்திருக்கின்றாய். பிரார்த்தனை எதுவுமே வீண் போகாது. புது பரிசு உன்னை தேடி வரும். என்னுடைய அருள் உன்னை வட்டமிட்டு பாதுகாத்து கொண்டிருப்பதால் உன்னுடைய வீடு முழுவதும் சுப மந்திரங்கள் ஒலிக்கும்படி நீ பார்த்து கொண்டால் தடைகள் எல்லாம் அகன்று கொண்டே இருக்கும். அதிர்ஷ்ட கதவு உன் வீட்டு வாசலை தட்டி கொண்டே இருக்கும். உன்னை கையால் ஆகாதவன் என்று சொன்னவர்களெல்லாம் உன்னை வியந்து பாராட்டக்கூடிய அளவிற்கு மாறுவார்கள். நல்லது நடக்கும்.